வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ள இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இன்று அனுராதபுரத்துக்கு சென்றார். இதன்போது இந்திய பிரதமர் அனுராதபுரம் ஜெயஸ்ரீ மகாபோதி விகாரையில் வழிபாடுகளிலும் ஈடுபட்டார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவர்களான மறைந்த சம்பந்தன், மாவை சேனாதிராஜா ஆகியோருக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தனது அனுதாபங்களை தெரிவித்துக் கொண்டார். அத்துடன் அவரை சந்தித்த வடக்கு கிழக்கு தமிழ் தலைவர்களுக்கு அறிவுரை ஒன்றையும் வழங்கியிருக்கிறார். உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல் நிறைவுக்கு வந்தவுடன் சட்ட திருத்தம் ஒன்றை மேற்கொண்டு மாகாண சபைகளுக்கான தேர்தலை நடத்த உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் தன்னிடம் உறுதியளித்துள்ளதாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தன்னை சந்தித்த வடகிழக்கு தமிழ் தலைவர்களிடத்தில் நேற்று தெரிவித்திருக்கிறார். இலங்கையின் நிலப்பரப்பை இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்த அனுமதிக்கப் போவதில்லை என்ற உத்தரவாதத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா வழங்கியுள்ள விடயம் இருநாட்டு தலைவர்களுக்கு இடையிலான கலந்துரையாடலின் போது முக்கியத்துவம் பெற்றிருந்தது. இலங்கையின் நிலப்பரப்பு மாத்திரமல்ல, கடல் பரப்பையும் இந்தியாவுக்கு எதிராக பயன்படுத்த இடமளிக்கப்பட மாட்டாது என்ற அடிப்படையில் இருதரப்பு பேச்சுக்கள் இடம்பெற்றிருந்ததாக இந்திய வெளியுறவு செயலர் விக்ரம் மிஸ்ரி இது தொடர்பாக தெரிவிக்கையில் குறிப்பிட்டிருக்கிறார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகையானது இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவில் புதியதொரு அத்தியாயத்தின் தொடக்கத்தை காண்பிக்கிறது. நீண்ட காலமாக உள்நாட்டு அரசியல் நோக்கங்களுக்காக இந்தியாவுக்கு எதிரான நிலைப்பாடுகள் ஒரு ஆயுதமாக பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கின்றன. இந்த நிலையில் நாம் முன்னோக்கி பயணிப்பதற்கு அத்தகைய அனாவசியமான அச்சங்கள் களையப்பட வேண்டும் என்று முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி ஷப்ரி வலியுறுத்தியிருக்கிறார். இலங்கையில் வாழும் இந்திய வம்சாவளி மக்கள் சுலபமாக கடல் கடந்த இந்திய பிரஜை என்ற அந்தஸ்தை பெறுவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுக்கப்பட வேண்டும் என்று இந்திய பிரதமர் நரேந்திர மோடியிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பு நேற்று கொழும்பில் நடைபெற்ற போது நரேந்திர மோடிக்கு சஜித் பிரேமதாசா சிறுத்தை புகைப்படம் ஒன்றை பரிசாக கொடுத்தார். இந்த புகைப்படம் தொடர்பிலும் அவர் விளக்கம் அளித்துள்ளார். தங்களின் அனுமதியின்றி கிழக்கு தமிழர் கூட்டமைப்பின் பெயர் பயன்படுத்தப்படுகின்றமை தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறியப்படுத்தப்பட்டுள்ளதாக அதன் தலைவர் கோபாலகிருஷ்ணன் தெரிவிக்கிறார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் காரணமாக அனைத்து அஞ்சல் ஊழியர்களுக்கும் விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்க, மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, கோத்தபய ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்கே ஆகியோர் பங்கேற்கும் விசேட கலந்துரையாடல் ஒன்று நாளை கொழும்பில் இடம்பெறுகிறது. ராஜகிரியவில் உள்ள ஒரு விழா அரங்கில் திடீரென தீபத்து ஏற்பட்டிருக்கிறது. இலங்கையின் மேற்கு கடற்பரப்பில் நேற்று காலை கைப்பற்றப்பட்ட நெடுநாள் மீன்பிடி படகிலிருந்து நானூற்றி எழுபத்தி ஒரு கிலோ நானூற்றி ஐம்பத்தி இரண்டு கிராம் ஐஸ் மற்றும் நூற்றி தொன்னூற்றி ஒரு கிலோ எழுநூற்றி ஐம்பத்தி இரண்டு கிராம் ஹெரோயின் போதைப் பொருட்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவிக்கிறது. இந்திய செய்திகளில் பிரதமர் மோடி வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ராமேஸ்வரத்தில் கருப்பு கொடி ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட காங்கிரஸ் கட்சியினரை போலீசார் கைது செய்துள்ளார்கள். பிரதமர் மோடியின் இலங்கை பயணம் தங்களுக்கு ஏமாற்றம் அளிப்பதாக ராமேஸ்வர மீனவர்கள் தெரிவிக்கிறார்கள். வக்ஃப் திருத்த சட்டத்துக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ஒப்புதல் அளித்துள்ளார். வக்ஃப் சட்ட திருத்த மசோதா நிறைவேற்றத்துக்கு பிறகு ஆர் எஸ் எஸ் அமைப்பு கிறிஸ்தவர்களின் பக்கம் தனது கவனத்தை திருப்ப நீண்ட காலம் ஆகாதென்று எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். பீகாரில் வக்ஃப் மசோதா அமுலாகாதென்று ராஷ்டிரிய ஜனதா தள தலைவர் தேஜஸ்வி யாதவ் உறுதியளித்திருக்கிறார். ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறை இரண்டாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு அமுலாகும் என்று மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவிக்கிறார். கல்லூரியில் நடைபெற்ற தேர்வில் ஆர் எஸ் எஸ் பற்றிய சர்ச்சையான கேள்விகள் இடம்பெற்றதை தொடர்ந்து பேராசிரியர் ஒருவருக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் பதினோராயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய் தனியார் முதலீட்டுடன் உலகளவில் பத்தாவது இடத்தில் இந்தியா உள்ளதாக ஐக்கிய நாடுகள் வெளியிட்ட அறிக்கை ஒன்று தெரிவிக்கிறது. நீலகிரி மாவட்டம் சென்ற தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சுமார் இரண்டு கிலோமீட்டர் தூரம் திரண்டு நின்று வரவேற்ற பொதுமக்களிடையே நடந்து சென்று கோரிக்கை மனுக்களை பெற்றுக் கொண்டார். தமிழ்நாடு உட்பட அனைத்து மாநிலங்களுக்கும் ஒன்றிய அரசு நிதியுதவி அளிக்கும் திட்டங்களில் சரியான நேரத்தில் தாமதமின்றி நிதி வழங்கப்படுவதை உறுதி செய்ய ஒன்றிய அரசு ஏதேனும் செயல்முறை அமைப்புகளை அமைத்துள்ளதா என்று மக்களவையில் மத்திய சென்னை நாடாளுமன்ற உறுப்பினரும் திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற குழு துணைத் தலைவருமான தயாநிதி மாறன் கேள்வி எழுப்பியுள்ளார். மணிப்பூர் பிரச்சினைக்கு தீர்வு காண டெல்லியில் மத்திய அரசு ஏற்பாடு செய்த அமைதி பேச்சுவார்த்தையை மணிப்பூர் ஒற்றுமைக்கான கூட்டுக்குழு புறக்கணித்துள்ளது. ஆவடி அருகே தனியார் நிறுவனத்தின் ஒரு கோடி ரூபாயிலான தரவுகளை திருடிய வழக்கில் அமெரிக்காவிலிருந்து இந்தியா சென்ற மருத்துவரை ஆவடி இணையவழி குற்றப்பிரிவு போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். எம்புரான் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் வீட்டில் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் பணம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. வீட்டில் கட்டுக்கட்டாக பணம் கைப்பற்றப்பட்ட விவகாரத்தில் சிக்கிய நீதிபதி யஸ்வந்த் வர்மா அலகாபாத் உயர்நீதிமன்ற நீதிபதியாக பல்வேறுபட்ட எதிர்ப்புகளுக்கு மத்தியில் நேற்று பதவி பிரமாணம் எடுத்துக் கொண்டார். இன்ஸ்டாகிராமில் பின்தொடர்வோர் எண்ணிக்கை குறைந்ததால் இளைஞர் ஒருவர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் குஜராத்தில் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. நிலநடுக்கத்தால் பாதிக்கப்பட்ட மியன்மாருக்கு நானூற்றி நாற்பத்தி இரண்டு மெட்ரிக் டன் உணவுப் பொருட்களை இந்தியா வழங்கியிருக்கிறது.
கனடாவின் தலைநகரான ஒட்டோவா நகருக்கு அருகிலுள்ள ராக்லேண்டில் இந்தியர் ஒருவர் கத்தியால் குத்தப்பட்டு உயிரிழந்தார். உயிரிழந்த நபர் இன்னமும் அடையாளம் காணப்படவில்லை. நடிகர் சாகனா ஸ்ரீதர் தனது அறுபத்தி இரண்டாவது வயதில் உடல்நலக் குறைவால் சென்னையில் காலமானார். இன்று ஞாயிறு தினம் விடுமுறை தினம் என்பதால் நேற்றைய விலையில் சென்னையில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு எழுநூற்றி இருபது ரூபாய் குறைந்து அறுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபாவுக்கு விற்பனையாகிறது. தங்கம் விலை கிராமுக்கு தொண்ணூறு ரூபாய் குறைந்து எண்ணாயிரத்தி முன்னூற்றி பத்து ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலகச் செய்திகளில் இந்தியா மற்றும் சீனாவும் பணக்கார நாடுகள் என்று தெரிவித்த அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, மியன்மார் நிலநடுக்கத்துக்கு அமெரிக்கா தொடர்ந்து உதவ தயாராக இருந்தாலும் இதுபோன்ற உலகளாவிய பேரிடர்களின் போது அனைத்து நாடுகளும் உதவ முன்வர வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார். அமெரிக்காவில் தஞ்சமடைந்துள்ள உக்ரைன் நாட்டு அகதிகளை வெளியேற்ற அந்த நாட்டு அரசு தவறுதலாக உத்தரவை பிறப்பித்திருந்தது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்பின் கொள்கைகளுக்கு எதிராக அமெரிக்காவிலும் ஐரோப்பிய நாடுகளிலும் பல்லாயிரம் மக்கள் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுகிறார்கள். ட்ரம்ப் மீண்டும் அதிபராக பொறுப்பேற்ற பின் நடைபெறும் ஆக பெரிய ஆர்ப்பாட்டம் இதுவாக பார்க்கப்படுகிறது. அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பொறுமை காக்கும்படி அமெரிக்க மக்களை கேட்டுக் கொண்டிருக்கிறார். அவர் அறிவித்த வரிகள் காரணமாக அமெரிக்க பங்குச்சந்தை பல ஆண்டுகள் பார்க்காத சரிவை தற்போது எதிர்கொண்டிருக்கிறது. அமெரிக்கா விதித்த வரியால் வால் ஸ்ட்ரீட் பங்குகள் சரிந்ததில் உலகின் மூன்று பெரும் பணக்காரர்களின் சொத்து மதிப்பில் நூறு பில்லியன் டாலருக்கு மேல் இரண்டே நாளிலே காணாமல் போய்விட்டது. ஈரானிய பணத்தின் மதிப்பு வரலாறு காணாத வகையில் ஒரு அமெரிக்க டாலருக்கு நிகராக பத்து லட்சத்துக்கு அதிகமாக வீழ்ச்சியை சந்தித்துள்ளது. ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்த முதியவர் ஒருவர் தனக்கு நூற்றி நாற்பது வயது என்று கூறியதை தொடர்ந்து தலிபான் அரசு விசாரணை நடத்த உத்தரவு பிறப்பித்துள்ளது. தென்கிழக்கு ஆசிய நாடான கம்போடியாவில் நூற்றுக்கும் மேற்பட்ட கண்ணிவெடிகள் மற்றும் வெடிக்காத குண்டுகளை தனது மோப்ப சக்தி மூலம் கண்டறிந்து ஆப்பிரிக்க பெருஞ்சாலி ஒன்று கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கிறது. நான்கு விண்வெளி வீரர்கள் வடதுருவத்தையும் தென் துருவத்தையும் விண்வெளியிலிருந்து கண்டு வரலாறு படைத்திருக்கிறார்கள். அமெரிக்காவில் நொவடா மாநிலத்தில் ஏழு புலிகளை சட்டவிரோதமாக வைத்திருந்த எழுபத்தி ஒரு வயது டம்பி ஒருவர் கைதாகியிருக்கிறார். அதிர்ச்சியினால் ஏற்படும் மன உளைச்சலில் இருந்து விடுபட புலிகளை செல்லப்பிராணிகளாக தான் வளர்ப்பதாக அவர் கூறியிருப்பதாக காவல்துறை தெரிவிக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் இந்திய பிரதமர் மோடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டில் உலக கிரிக்கெட் கிண்ணத்தை சுவீகரித்த சாம்பியன்களான இலங்கை அணியினரை நேற்று சந்தித்தார். நடப்பு I P L தொடரின் பதினெட்டாவது ஆட்டத்தில் பஞ்சாப் கிங்ஸ் அணியினை வீழ்த்தி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி ஐம்பது ஓட்டங்களால் வெற்றி பெற்றிருக்கிறது.
டெல்லி கேபிட்டல்ஸுக்கு எதிரான போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் இருபத்தி ஐந்து ஓட்டங்கள் வித்தியாசத்தில் மீண்டும் தோல்வியை தழுவியுள்ளது. பாகிஸ்தான் மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையிலான மூன்றாவது ஒருநாள் கிரிக்கெட் போட்டி நேற்று நடைபெற்றது. போட்டியில் நியூசிலாந்து அணி நாற்பத்தி மூன்று ஓட்டங்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று மூன்றுக்கு சைபர் என்ற அடிப்படையில் தொடரையும் வென்றுள்ளது. இந்திய கிரிக்கெட் வீரர் மகேந்திர சிங் தோனி ஐபிஎல் தொடரிலிருந்து ஓய்வை அறிவிக்க உள்ளதான தகவல்கள் வெளியாகியுள்ளன. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் முன்னூற்றி இருபத்தி மூன்று ரூபாய் எழுபத்தி மூன்று சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி மூன்று ரூபாய் எழுபத்தி ஒரு சதம். ஒரு யுஎஸ் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி தொன்னூற்றி ஐந்து ரூபாய் நாற்பத்தி ரெண்டு சதம், இந்திய பிரமதியில் எண்பத்தி ஐந்து ரூபாய் ஐம்பத்தி இரண்டு சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி நாற்பத்தி மூன்று ரூபாய் பத்து சதம், இந்திய பிரமதியில் தொன்னூற்றி ஒன்பது ரூபாய் முப்பத்தி ஒரு சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் முன்னூற்றி எண்பத்தி ஒரு ரூபாய் நாற்பத்தி நாலு சதம், இந்திய பிரமதியில் நூற்றி பத்து ரூபாய் நாற்பத்தி இரண்டு சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் இருநூற்றி ஏழு ரூபாய் எழுபத்தி ஒரு சதம், இந்திய பிரமதியில் அறுபது ரூபாய் பதிமூன்று சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்சலா கோனஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.